சிற்றம்பலம். ஆலவாயர் பணிமன்றத்தின் ஆலய தேடலில் அடுத்த ஒரு நிகழ்வாக ஒரு பகுதியாக விருத்தாச்சலத்தை கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பகுதியை சுற்றி உள்ள சிறப்பான ஆலயங்கள் நோக்கி செல்ல ஒரு சூழல் ஏற்படும் போது அங்கே மிகப்பெரிய கோயிலாகிய கருதப்படுற விருத்தகிரீஸ்வரருடைய ஆலயத்தை சுற்றி ஒரு காலத்தில் கிரிவலம் நடந்து வந்த நிகழ்வில் மீண்டும் அந்த ஆலயத்தை தேடி ஒவ்வொரு ஆலயமாக செல்லும் நேரத்தில் இந்திரலிங்கமாக முதல் ஆலயமாக அருள்மிகு சொர்ணகடேஸ்வரருடைய சுவாமியோட பேர் சொர்ணகடேஸ்வரருடைய ஆலயத்தில் அந்த விருத்தகிரீஸ்வரருடைய பெரிய கோயிலிருந்து சிதம்பரம் சாலையில் சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அற்புதமாக வீற்றிருந்த அருள்பாலிக்கும் அருள்மிகு சொர்ணகடேஸ்வரருடைய ஆலயத்தில் வழிபாடு செய்தபோது அந்த நிகழ்வை சேகரிக்கும் போது பூதாம்பூர் என்ற ஊர், அந்த பூதாம்பூர் வந்து பெரிய கோயிலிருந்து சிதம்பரம் சாலையில் 4 கிலோமீட்டர் தொலைவில் பூதாம்பூர் என்ற ஊரில் அமர்ந்த அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு திருத்தலத்தை நோக்கி செல்லவிருக்கிறோம். வாருங்கள் வாருங்கள் என அழைக்கிறோம். இது இந்திரலிங்கமாக முதல் ஆலயமாக கருதப்படுகிறது. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். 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 இந்த
பூதாம்பூர் சொர்ணகடேஸ்வரர் இந்திரலிங்கம்.
விருத்தாச்சலம், திருமுதுகுன்றம்.
விருத்தாச்சலம், திருமுதுகுன்றம். திருச்சிற்றம்பலம். ஆலவாயர் அருட்பணி மன்றம் தலயாத்திரையில் ஒரு பகுதியாக இன்று வந்துள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த அடியார்கள் சூழ ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் விருத்தாச்சலம். விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரருடைய ஆலயத்திலிருந்து சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் ஒவ்வொரு ஆலயமாக அந்த ஆலயத்தை சுற்றி ஒரு 8 ஆலயங்கள் இருக்கு. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு என்று 8 திசையில் இருக்கு. அருகில் வாங்க. அப்ப இந்த 8 திசையில் உள்ள ஒவ்வொரு ஆலயமே பார்த்து பார்த்து இந்த ஆலயமும் ஒவ்வொரு ஆலயமே நம்ம முன்னோர்கள் கட்டப்பட்டது. மன்னர்கள், சித்தர்கள், ஞானிகள், யோகிகள், ரிஷிகள், மகான்கள், அருளாளர்கள், நாயன்மார்கள் கட்டப்பட்டதுதான். எதிர்கால சந்ததிகள் நோயற்ற வாழ்வு வாழணும், அவங்க வேண்டுவன எல்லாமே கிடைக்கணும்னு ஒரு நோக்கோட இந்த ஆலயங்களை வந்து கட்டி வச்சிருக்காங்க. அந்த வகையில் விருத்தாச்சலம், கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் உள்ள இந்த 8 ஆலயங்களை காண இன்று வந்துள்ளோம். இந்த ஆலயம் சுமார் விருத்தகிரீஸ்வரர் பெரிய கோயிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் அற்புதமாக அமைந்துள்ள பூதாம்பூர் என்ற ஊரில் நடுவில் நடுநாயகமாக வீற்றிருந்த அருள்பாலிக்கும் அருள்மிகு சொர்ணகடேஸ்வரருடைய ஆலயம் இன்று வந்துள்ளோம். இந்த ஆலயத்தை அடியார்கள் இந்திரலிங்கமாக இது கருதப்படுகிறது. ஆகவே இந்த ஆலயத்தை நோக்கி அடியார்களும் வந்து பார்க்கணும்னு சொல்லி நோக்கோட அடியார்களோடு அடியார் வந்துள்ளோம். வாருங்கள்.
என்ன பட்டி வேணும்? எடுத்துக்கலாம்.
திருநீர் பூசலாம எல்லாரும் திருநீர் இருக்காது. வாங்க
ஏதாவது உங்களுக்கு கேப் இருக்குன்னா நான் வேணால் கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
ம்.
நீங்கள் இது ரொம்ப கை வலிக்குதுன்ற.
பண்ணிக்கிறேன், பண்ணிக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க.
தாங்கப்பா, சாமி வந்துருச்சுப்பா. குறைக்கூடாது, பொறுமையா தானா வேர்வையை சரியா போயிடும்.
ஐயா, மூலிகை
ஐயா வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
இது வந்து பன்னீரோட மூலிகை.
நினைக்காதீங்க, நான் வேற வழி இல்லை.
இல்லை, டைம் இல்லைங்கிறதா யோசனை பண்ணுறேன். யாரோ ஒரு ஆள் அனுப்பி விடுங்க.
இல்லை, யாரையா ஒரு ஆள் அனுப்புங்க.
யாராச்சும் ஒரு ஆள் விட்டுருங்க.
இல்லையா ஒரு கார் மட்டும் அனுப்பிச்சுடுங்க. கார் முழுக்க பொருள் அனுப்பிச்சுடுறேன். சரியா? மறந்துட வேணாம், யோசிக்க வேணாம், வாங்கிங்க. சரியா?
யோசனை
கும்பாபிஷேகத்துக்கு முயற்சிக்கிறேன்.
இன்னைக்கு
ஏன்னா திருவாரூர் அன்னைக்கு நான் வந்து திருவாரூர் 9ஆம் தேதி திருவாரூர் போகிறோம்.
27 12ஆ
9ஆம் தேதி திருவாரூர் போகணும். ஏன்னா அடுத்து மார்ச் மாதம் அங்கே அபிஷேகம் பண்ணுறோம். திருவாரூர்ல உள்ள ஒரு ஆலயத்தில் பழமையான ஆலயத்தில் மூலிகை அபிஷேகம் பண்ணுறோம்.
இந்த அன்னைக்கு தான் திருவாரூர் போகிறோம்.
அதுக்காக நினைச்சிருக்கேன். அழைக்காவே வந்துருவேன். நான் பேஸ்புக்கில் போகும்போது என்ன பண்ணுவேன்னா, அடியாருக்குன்னு அழைப்பின் பேருன்னு சொல்லுவேன்.
இந்த 9ஆம் தேதி திருவாரூரில் மார்ச் மாதம் அபிஷேகம்.
வற்புறுத்த வேண்டாம், நீ கூப்பிட்டாவே வந்துடுவேன்.
அதுக்காக 9ஆம் தேதி திரும்பி வெளியிட்டுக்காக அதுக்கு போகணும்.
அவ்வளோதான். போகலாம்.
இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஏன் அழைப்பதை வாங்க, அழைப்பதை வாங்க.
ம்.
நீங்கள் யாராச்சும் ஒரு ஆள் வர வைங்க. காரை அவங்க
ஏன்னா மக்கள் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொடுத்துடலாம்.
ஐயா
யார் வர்றான்னு அவர் தான் முடிவு.
கண்டிப்பாக.
ஆமாம் ஐயா, அப்படியே கட் பண்ணிங்க,
ம். சுட்டு நல்லா சுடு இந்த இத மட்டும் எடுத்து.
அப்படியே கட் பண்ணிங்க. ஆ ஆ அந்த அது இல்லையோ,
ம். அது.
ராசியர் ஐயாவே அவங்களுக்கு இது முடிச்சுட்டு பிரசாதம் வாங்கி
அவங்க விரும்புகிறவங்கள்ட்ட சொல்லிடுங்க, யாரையா வரன்னு வாழ்க்கை சொல்லுங்க, கொடுத்துருவோம்.
வந்து ரிசீவ் பண்ணி.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். ஒரு காரை கொண்டு வரோம், அந்த மாதிரி கார் கொண்டு கார் ஃபுல்லாக கொடுத்துருவோம்.